வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். Twin Dragon YouTube channel வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், பலராமர் வதம் செய்த ஒரு வானர வீரனை பற்றி பதிவில் முழுமையாக காண இருக்கின்றோம் நண்பர்களே. இந்த பதிவை எங்கும் தவிர்க்காமல் முழுமையாக பார்க்கவும். அவ்வாறு செய்தால் கிருஷ்ணன் மற்றும் பலராமரின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக எப்பொழுதும் கிடைக்கும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். அதற்கு முன் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். அவ்வாறு செய்தால் நான் வெளியிடும் பதிவு அனைத்தும் உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். உங்களுக்கு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். வானர வீரர்கள் அனைவரும் ராமர் மற்றும் லட்சுமணனின் பக்தர்களும் விசுவாசிகளும் ஆவார்கள். அவ்வாறு இருக்க வானர்களுடன் ராம அவதாரமான கிருஷ்ணன் மற்றும் பலராமர் எவ்வாறு போர் செய்வார் என்று அதை பற்றி பதிவில் காண்போம் நண்பர்களே. அது மட்டுமல்லாமல் ராமரின் நேரடி விசுவாசியான ஹனுமான் ஒரு வானர வீரன் ஆவான். அது மட்டும் இல்லாமல் ஹனுமானுடன் பல்வேறு வானரர்கள் சேர்ந்துதான் ராமர் மற்றும் லட்சுமணனுக்கு துணை நிற்பார்கள். அவ்வாறு இருக்க இந்த ராம அவதாரமின் மறு அவதாரமான கிருஷ்ணன் மற்றும் அவனது சகோதரனான பலராமருக்கும் வானரர்களுக்கும் எவ்வாறு போர் வந்தது என்பதனை காண்போம். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். திரேதாயுகத்தில் பாலம் கட்டுவதற்கு பல்வேறு வானரர்கள் துணை நின்றார்கள். அதில் ஒரு வானரன் தான் இந்த திவிதனன் ஆவான். திவிதனன் என்ற பெயரே உங்களுக்கு புதுசாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் யார் இந்த திவிதனன் என்ற பல்வேறு கேள்விகள் வரும். தொடர்ந்து காணுங்கள். இந்த திவிதனன் என்றவன் ஒரு வானர வீரன் ஆவான். அது மட்டும் இல்லாமல் சுக்ரீவனின் விசுவாசியும் ஆவான், ஹனுமானின் பக்தனும் ஆவான். அது மட்டுமல்ல, அவன் ராமர் திரேதாயுகத்தில் பாலம் கட்டும் பொழுதும் மேலும் பல்வேறு வீரர்களை வதம் செய்யும் பொழுதும் துணையாக நின்றவனும் இந்த திவிதனனே ஆவான். அது மட்டுமல்லாமல் திவிதனன் பல்வேறு சேவைகளை ராமர் மற்றும் லட்சுமணனுக்கு செய்து வந்துள்ளான். இவன் துவாபர யுகத்தை சேர்ந்தவன் கிடையாது, திரேதாயுகத்தை சேர்ந்தவன். அவ்வாறு இருக்க கிருஷ்ணன் ராமரின் மறு அவதாரம் ஆவார். அதை தெரியாமலே இவருடன் போர் செய்து மாண்டும் போனான். ராமர் மற்றும் சுக்ரீவன் இறந்த பிறகு இந்த வானரர்கள் கைவிட்டவர்கள் ஆயினார்கள். ஏனென்றால் இவர்களின் காலம் கடத்து வானர்களை யாருமே கண்டுகொள்ளவே இல்லை. இவர்கள் அன்புக்காக இயங்கினார்கள். மேலும் பல்வேறு மக்களுடன் கலந்து வாழ்வ எண்ணினார்கள். ராமர் இருந்த பிறகு இவர்களின் செல்வாக்கு குறைந்து விட்டது. மேலும் இவர்களை யாரும் கண்டுகொள்ளவே இல்லை. அதன் காரணமாக இவர்கள் வெறும் சோகத்தில் இருந்தார்கள். அனைவரும் சேர்ந்து இவர்களை உதாசீனம் செய்தார்கள். அதன் பிறகு அரக்கர்கள் இவர்களின் நட்பை பெற்றார்கள். மேலும் இவர்களின் அன்பை பெறுவதற்காகவும் மேலும் இவர்களை நம்முடன் வைத்து கொண்டால் நாம் வெற்றி பெறுவோம் என்று உணர்ந்து கொண்ட அரக்கர்களும் ஆணவ சத்திரியர்களும் இவர்களை தன்வசப்படுத்தினார்கள். அதன் காரணமாகவே விசுவாசியர்களான இந்த வானர வீரர்கள் அனைவரும் சேர்த்து அரக்கர்களுக்கு உதவி புரிந்தார்கள். மேலும் நரகாசுரனின் விசுவாசியும் ஆவான், நண்பனும் ஆவான் இந்த திவிதனனும் அவன் அண்ணனான மாயாவியும். இவர்களுக்கு ஏன் போர் வந்தது என்றால், மாயாவி என்றவனும் ஒரு வானர வீரன் ஆவான். அதாவது நான் சொன்ன திவிதரனின் மூத்த சகோதரன் ஆவான். இந்த மூத்த சகோதரனான மாயாவி கிருஷ்ணனுடன் போர் புரிந்தான். அது என்னவென்றால், நரகாசுரனின் நண்பனான மாயாவி கிருஷ்ணனை வதம் செய்வதற்காக துவாரகை நோக்கி புறப்பட்டான். செல்லும் வழியில் பல்வேறு இடையூறுகள் செய்தான். அதாவது விவசாய நிலத்தை சேதம் படுத்துவது, பயிர்களை நாசம் செய்வது, காடுகளை அழிப்பது, மலையை துண்டாக்குவது, மலையை நொறுக்குவது, மேலும் அனைத்து மக்களையும் துன்புறுத்துவது, அனைத்து மக்களின் வீட்டுக்குள் சென்று பொருட்களை களவாடுவது, விவசாயிகளுக்கு தொந்தரவு செய்து ஆடு மாடு கோழி முதலியவற்றை களவாடிவிட்டு அனைத்து சத்திரிய மன்னர்களுக்கும் தாரை வார்ப்பது, அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளின் குடியை கெடுப்பது, கடலின் நீரோட்டத்தை நாசம் செய்வது. அதாவது கடல் சீராக செல்லும், இவன் பலத்தை பயன்படுத்தி அந்த கடலில் சுழலை உருவாக்கி பல்வேறு கப்பல்களையும் திசையும் திருப்பி விட்டான். அது மட்டுமல்லாமல் விவசாயிகளை வதம் செய்தான். விவசாயிகளை மற்ற மக்கள்களையும் துன்புறுத்திய போதாது என்ற காரணத்தினாலே ரிஷி முனி யோகிகளையும் அவன் தொந்தரவு செய்தான். யாகம் வளர்க்கும் ரிஷிகளின் யாகத்தை கெடுத்தான். அதாவது யாக குண்டத்தில் நெருப்பை எரியும் பொழுது அவன் மணல்களை கொட்டியும் மாமிசத்தையும் துண்டைகளையும் வீசியும் அவன் நாசம் செய்தான். இதை பொறுத்து கொள்ள முடியாத மக்களும் அனைவரும் சேர்ந்து கிருஷ்ணனுடன் முறையிட்டார்கள். கிருஷ்ணன் இந்த திவிதலனின் அண்ணனான மாயாவியை வதம் செய்வதாக சபதம் எடுத்து அவன் முன் தோன்றினார். இருவருக்கும் கடுமையான போர் நடைபெற்று கொண்டிருந்தது. இவன் திரேதாயுகத்தை சார்ந்தவன், ஆனால் கிருஷ்ணரோ துவாபர யுகத்தை சார்ந்தவர். அதனால் சற்று பின் இடையாகவே இவர்கள் போர் செய்து கொண்டிருந்தார்கள் கிருஷ்ணன். ஆனால் ஒரு கட்டத்தில் கிருஷ்ணன் கோபம் கொண்டு தன் அஸ்திரங்களை அனைத்தையும் அவன் மீது ஏசினான். ஆனால் அந்த அஸ்திரத்தின் அனைத்து சக்திகளையும் அவன் முறியடித்தான். ஏனென்றால் அவன் திரேதாயுகத்தை சார்ந்தவன். அது மட்டுமல்லாமல் பல்வேறு அஸ்திரங்களை, அதாவது வில், வாள், கோடாரி, ஈட்டி போன்றவற்றை கிருஷ்ணன் அவன் மீது வீசினார். அதையும் எளிதாகவே தடுத்தான். பதிலுக்கு இவன் பல்வேறு பாறைகளையும் மலைகளையும் பெயர்த்து எடுத்து கிருஷ்ணன் மீது வீசினான். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு மலைகளையும் வீசியது போதாது என்று மரங்களையும் பிடுங்கி வீசினான். அதை கிருஷ்ணர் பெரும் முயற்சி செய்து தடுத்து விட்டார். இவனை விட்டுவிட்டால் இவன் நம் மக்களையும் என்னையும் கூட அழித்து விடுவானே என்று கிருஷ்ணர் தன் சுதர்சன சக்கரத்தை வரவழைத்து அவன் தலையை சீவி அவனை வதம் செய்தார். அதாவது தன் சுதர்சன சக்கரத்தால் இவனின் தலையை வெட்டி கொன்று விட்டார். அப்பொழுது என் அண்ணனை கொன்ற இந்த கிருஷ்ணனை நான் பழி தீர்த்தே ஆக வேண்டும் என்பதற்காகவே திவித்தலன் கிருஷ்ணனை கொல்வதற்காக சபதமேற்று துவாரகைக்கு புறப்பட்டான். துவாரகைக்கு அருகில் உள்ள ஒரு நகரத்திற்கு சென்று அவன் பெரும் சேதத்தை ஏற்படுத்தினான். அணையை உடைத்து அனைத்து நீரும் துவாரகைக்கு வருமாறு அவன் செய்தான். அதன் காரணமாகவே துவாரகைக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஜராசந்தனுடன் சேர்ந்து பல்வேறு போர்களையும் தொடுத்தான். அது மட்டுமல்லாமல் இவன் அண்ணன் மாயாவி செய்தது போல பல்வேறு இழி செயல்களையும் செய்தான். இவன் அண்ணனை தாண்டி ஒரு படி மேலே சென்று அனைத்து பெண்களையும் துன்புறுத்தினான், மானபங்கம் படுத்தினான். வஸ்திரத்தை பறிப்பது, வஸ்திரத்தை கிழிப்பது, அது மட்டும் இல்லாமல் பெண்களை அவமானமாக பேசுவது என்ற பல்வேறு இழி செயல்களையும் செய்தான். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளின் குடியை கெடுப்பது, விவசாயத்தை நாசம் செய்து பயிர்களை நாசம் செய்வது, ஆடு மாடுகளை களவாடுவது, கொன்று விடுவது, மக்களின் வீட்டுக்குள் சென்று கொள்ளையடிப்பது போன்ற அனைத்து செயல்களையும் செய்தான். துவாரகைக்கு அருகே கடல் உள்ளது. கடலில் சென்று நீராடுவதாக சொல்லிவிட்டு அவன் கடலுக்கு நீர் மாற்றம் மாற்றிவிட்டு சுழலை ஏற்படுத்தி வெள்ளப்பெருக்கும் மற்றும் சுனாமி ஏற்பட காரணமாகவும் இருந்தான். இவனை பொறுத்து கொள்ள முடியாத அனைத்து மக்களும் சென்று கிருஷ்ணனிடம் முறையிட்டார்கள். கிருஷ்ணன் அமைதியாகவே இருந்தார். அப்பொழுது ஒரு சதி திட்டம் தீட்டினார் கிருஷ்ணர். அது என்னவென்றால், இவன் துவாரகைக்கு அருகில் உள்ள யமுனை நதிக்கரைக்கு, அதாவது கொஞ்சம் தூரம் உள்ள யமுனை நதிக்கரைக்கு அருகில் தான் ஓய்வெடுப்பான் என்று இவன் தெரிந்து கொண்டார் கிருஷ்ணன். இப்பொழுது பலராமர் எதிர்ச்சியாக பலராமரும் அவன் நண்பர்களும் அப்பொழுது அவர்களுடன் சில பெண்களும் சேர்ந்து யமுனை நதிக்கரைக்கு அருகே ஓய்வெடுப்பதற்காக சென்றார்கள். அவர்கள் ஓய்வெடுப்பதற்காக செல்லும் பொழுது பல்வேறு பொழுதுபோக்குகளையும் மேற்கொண்டார்கள். இசை கருவிகளை வாசிப்பது, மெல்லிய இசைகளை இசைப்பது போன்ற அனைத்து செயல்களையும் செய்தார்கள். இந்த மெல்லிய இசையும் அந்த சத்தமும் இவனை தொந்தரவு செய்தது. யார் இதை செய்கிறார்கள் என்று உணர்ந்து கொண்டு அவன் ஒரு தாவி தாவி நதிக்கரையிலிருந்து மலை உச்சிக்கே சென்றான். யார் என்று பார்த்தால் கிருஷ்ணன் பலராமரும் இருந்தார்கள். நீங்கள் தானா, உங்கள் இன்றோடு உங்களை வதம் செய்து விடுவேன் என்று உரைத்தபடி அவன் வதம் செய்வதற்காக சென்றான். அனைத்து பெண்களையும் அவமானமாகவும் இழிவாகவும் பேசினான். இவன் செயற்களை பொறுக்க முடியாத பலராமர் கோபம் கொண்டு இவனை வதைக்க முற்பட்டார். ஆனால் இவன் ஒன்றும் செய்ய முடியாத அளவிற்கு அவனை கட்டிப்பிடித்தார். அதாவது பலராமரை இருக்க அணைத்து கொண்டு அவர் எங்கும் செல்லாத வண்ணம் கட்டி அமைத்து கொண்டார். பிறகு பலராமர் எப்படியோ தப்பித்துவிட்டு இவனுடன் போர் செய்தார். இவனுடன் பல்வேறு ஆயுதங்களுடன் போர் செய்தார். உதாரணமாக கதையை வைத்து போர் செய்தார். ஆனால் எளிதாகவே அந்த கதையை உடைத்து விட்டான். பதிலுக்கு இவன் பல்வேறு பாறைகளையும் மலைகளையும் செடி கொடிகளையும் மரங்களையும் பெரிய மரங்களையும் தூக்கி பலராமரை தாக்கினான். பலராமர் சற்று களைப்படைந்தார். ரத்தம் பெருக்கெடுத்து ஓடியது. ஆனால் திவிதனனுக்கு ஒன்றுமே ஆகவில்லை. ஆனால் பலராமர் தொடர்ந்து போரிட்டு கொண்டே இருந்தார். இதை பொறுக்க முடியாத கிருஷ்ணன் இவனை வதைத்து விடுங்கள் அண்ணா என்று உரைத்தார். ஆனால் பலராமருக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் இவன் வானர வீரன் ஆவான். ஹனுமான் ஒரு முறை கூறியிருக்கிறார் என்னவென்றால், வானவீரர்கள் அனைவரும் ஹனுமானின் பலத்தை ஒப்பு உதலாக இருப்பார்கள் என்று. அதன் காரணமாகவே ஹனுமான் அனைத்து வானர்களுக்கும் தன்னை போன்ற அனைத்து வலிமையும் பெற வேண்டும் என்பதற்காகவே ஈசனிடம் ஆசி பெற்று அனைத்து வானர்களும் தன்னை போல இருக்க வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு வார்த்தை வழங்கியுள்ளார். அதன் காரணமாகவே இவன் போரிடும் பொழுது ஹனுமானின் சக்தியை ஒப்ப போரிடுவான். அவர் பலத்தையும் சேர்த்தே இவனுக்கு வரும். எப்படியோ பலராமர் சமாளித்துக் கொண்டு அவனுடன் தொடர்ந்து போர் செய்தே கொண்டே இருந்தார்கள். ஒரு கட்டத்திற்கு பிறகு ஆயுதங்களின்றி மல்யுத்தம் புரிந்தார்கள். இருவரும் கீறி கொண்டார்கள், தாக்கி கொண்டார்கள். ஆனால் பலராமருக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. பலராமரை கடுமையாகவும் மோசமாகவும் தாக்கினான் இந்த திவிதனன். அப்பொழுது இவன் தாக்குதலில் சமாளித்திருந்து இவனை வதம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே பலராமர் பெரும் போராட்டம் போராடினார்கள். ஆனால் ஒன்றும் முடியவில்லை. எப்படியோ சமாளித்துக் கொண்டு இருந்த பலராமர் தன் மல்யுத்தத்தால் இவனை வீழ்த்தினார். அது மட்டும் இல்லாமல் நான்கு குத்துகளை அவன் முகத்தில் விட்டும் அவன் எலும்புகளை நொறுக்கியும் சமாளித்து கொண்டு அவனை வதம் செய்ய முற்பட்டார். இது மட்டும் போதாது என்ற காரணத்தினாலும் பலராமர் இவனை எப்படியோ இன்றோடு இவனை முடித்து விட வேண்டும் என்பதற்காகவே பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டார். ஆனால் கோபம் கொண்ட திவிதனன் பெரும் பலத்தை கொண்டு பலராமர் நெற்றியில், வயிற்றில், அல்லையில் போன்ற அனைத்து இடங்களிலேயும் தன் முஷ்டியால் தாக்கினான். பலராமர் செய்வது அறியாமல் தவித்தல் பலராமர் உடம்பிலிருந்து குருதியானது பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டே இருந்தது. இவனை விட்டுவிட்டால் நம்மளை கொன்று விடுவான் என்று உணர்ந்த பலராமர் என்ன செய்தார் என்றால், ஒரு கலப்பை எடுத்துக்கொண்டு, அதாவது விவசாய கலப்பையை எடுத்துக்கொண்டு ஒரு சுற்று சுற்றி பலராமர் திவிதனின் தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்தார். ஆனால் திவிதனனும் தொடர்ந்து போராடி கொண்டே இருந்தாள். ஆனால் பலராமர் அந்த கலப்பையை எடுத்து திவிதனனின் நெஞ்சில் புத்துவிட்டு கொன்றார். அந்த கணமே பலராமர் அவனை வதம் செய்தார். திவிதரன் வாயிலிருந்து குருதியானது பெருக்கெடுத்தது. அவன் இரத்த வாந்தி எடுத்து அந்த இடத்திலேயே மயங்கி விழுந்து சுருண்டு விழுந்து இறந்து போனான். இந்த செய்தியானது துவாரகை முழுவதும் எட்டியது. பலராமர் இந்த வானரர்களை வதம் செய்து விட்டார், ஜெய் பலராம், ஜெய் கிருஷ்ணா என்று கோஷமிட்டார்கள். ஆனால் அங்கு ஒரு சோகம் இருந்தது. என்னவென்றால் நரகாசுரனின் நண்பனான திவிதரன் மற்றும் மாயாவி என்ற வானரர்களை பலராமர் கிருஷ்ணன் கொன்று விட்டார் என்ற சோகம். அதன் காரணமாகவே அனைத்து இவர்களின் எதிரிகள் திரும்பி விட்டார்கள். என்ன செய்யவென்று யோசித்தார்கள். அப்பொழுது என்னவென்றால் வானர்களை அழித்த விஷயமானது சிரஞ்சீவியாக இருக்கும் ஹனுமானுக்கு தெரிய வந்தது. ஹனுமான் என்ன செய்தார் என்றால், யார் இந்த வானர்களை வதம் செய்தார், என்னுடன் இருந்த வானர்களை வதம் செய்ய யாருக்கு துணிவும் தைரியமும் துணிச்சலும் பலமும் இருக்கிறது என்று காண்பதற்காகவே ஹனுமான் அந்த இடத்திற்கு விரைந்து வந்தார். ஹனுமான் என்ன செய்தார் என்றால், வானர வீரர்களை வதம் செய்வதற்கு யாருக்கு துணிச்சல், அவர்களை இன்றோடு நான் அழித்து விடுவேன் என்று சபதம் ஏற்றுக்கொண்டு ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட்டு கொண்டே அவர் அந்த இமயமலையிலிருந்து துவாரகைக்கு நோக்கி வந்தார். யார் இந்த வானர்களை வதம் செய்வது என்று. அப்பொழுது ஹனுமான் கிருஷ்ணன் மற்றும் பலராமர் எதிரில் சென்று, நீங்கள் தானா என் வானர வீரர்களை வதம் செய்தது, நீங்கள் யார் என்று உரையுங்கள் என்று உரைத்தான். அப்பொழுது என்ன நடந்தது என்பதனை அடுத்த பதிவில் விரிவாக காண்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாயா. கிருஷ்ணனை நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மையும் அவரே செய்வார். ஜெய் ஸ்ரீராம்.